இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான உச்சம் பெறும் புத ஆதித்ய யோகம் செய்யும் அற்புதம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை இல்லாமல் இருந்தது மகரம். வேலை செய்கிற இடத்துல துன்பங்கள் அனுபவித்தது இந்த மகரம் தான். ஒன்று மாற்றி ஒன்று ஒர்க்காக இருந்தது. மகர ராசிக்கிட்ட சொல்லுவோம், அந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப்லாம் பிரேக் ஆச்சு, சின்ன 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 அவமானங்கள் இதெல்லாம் வேலை செய்ய. ஜோதிடர்கள் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் ஜோதிடர்கள் நிறைய பேர் ஒரு மிடில் கிளாஸ் லெவலில் வந்துடுவாங்க, ரொம்ப பூராக இருக்க மாட்டாங்க அந்த காலத்தில் தான். ஏன்னா ஏன் என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சூட்சமெல்லாம் இப்போ தமிழ்நாட்டு லெவலில், தமிழ்நாடு ஜோதிடர் வேர்ல்டு லெவலில் பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு ஏன்னா எங்களுக்கு வர கிளைண்ட் அதெல்லாம் தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டிஸ்கஷன் இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி வர, அப்புறம் வேற்று சம்மந்தப்பட்டது, அப்புறம் தான் இங்கிலீஷ் மெடிசன். அப்போ இவங்களுக்கு நடக்கிற தசா புக்தி என்ன, அது நின்ற நட்சத்திரம் என்ன, அது சார்ந்து பார்க்கும்போது என்ன வைத்தியம் செட் ஆகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கேன்சர் இருக்குன்னு சொல்லும்போது சொன்னேன், சார் கோச்சார் ரீதியாக அப்படி காட்டுது, பட் தசாபுத்தி அப்படி காட்டல, இன்னொரு டாக்டரை பாருங்கன்னா அவர் திருப்பி ஒரே ஸ்கேன் எழுதி கொடுத்தார். சொல்கிறார், சார் ஸ்கேன் செலவே ஜாஸ்தியார், சரி பண்ணுங்க பார்த்தா அங்கே ஸ்கேனில் இல்லை, ஒரு ஸ்கேனில் வருது, ஒரு ஸ்கேனில் வரல. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான உச்சம் பெறும் புத ஆதித்ய யோகம் செய்யும் அற்புதங்கள் என்ன? ஏன் புத ஆதித்ய யோகம் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, புதன் உச்சம் பெறுவது உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி. அப்போ பூர்வ புண்ணியம் பஞ்சமஸ்தானம் அதெல்லாம் பார்ப்போம். இல்லை பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இப்போ பஞ்சமஸ்தானம் சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை பற்றியும் பேசுவோம். ஆக ஒரு வலுவான ஒரு பாயிண்ட் கிடைக்குது, அதில் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணலாம், அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்னால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகரம் மீண்டு வர ஒரு காலகட்டம் பிறந்தாச்சு. அதாவது வாழ்க்கையில் துவண்டதில் பல விஷயங்கள் இருக்குங்க. மீண்டு வர்றதுக்கு ஒரு கால சூழ்நிலை, கிரகங்கள் கோச்சாரங்கள் ஒரு சப்போர்ட் கொடுக்கும் பாருங்கள். வீழ்ந்தவனுக்கு எந்திரிக்க ஒரு காலம் கிடைக்கிது. வாழ்க்கையில் கடுமையாக உழைக்கிறது மகரம். மகரத்துக்கெல்லாம் குறைய சொல்லக்கூடாது, அது சரியில்லை இது சரியில்லை. ஒரு சில ராசியில் கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ராசி கடின உழைப்பு, நல்லா பேசுவாங்க, திறமை உண்டு, அவ்வளோ சிறப்பான ராசிகள் இவங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அந்த வண்டி வாகனங்களுமோ வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகளோ அது சார்ந்த விஷயங்களோ ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கும். குடும்பம் இந்த ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்தில் ராகு பகவான் செய்யும் அதெல்லாம் நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. பொதுவாகவே ஜெயிக்கிற ராசி மகரம். அவங்களுக்கு காலகட்டம் பார்ப்போம். ரைட், ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு 9ஆம் தேதி 6 9க்குரிய உச்சம் பெற்று கூட சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கும் காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. என்னென்னா, வேலை ரீதியாக ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. வேலையில் ரிலாக்ஸ் சப்போர்ட், செய்கிற வேலைக்கு கொண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை இல்லாமல் இருந்தது மகரம். வேலை செய்கிற இடத்துல துன்பங்கள் அனுபவித்தது இந்த மகரம் தான். ஒன்று மாற்றி ஒன்று ஒர்க்காக இருந்தது. மகர ராசிக்கிட்ட சொல்லுவோம், அந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப்லாம் பிரேக் ஆச்சு, சின்ன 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 அவமானங்கள் இதெல்லாம் வேலை செய்கிற இடத்துல. இப்போ என்ன ஆகுதுன்னா உங்கள் திறமையை கண்டு மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. இப்போ உங்கள் பாயிண்ட், நீங்கள் வேணுமா வேண்டாமா நீங்கள் டிசிஷன் எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இடமாற்றங்கள் பயணம் ஒரு சாதகமான சூழ்நிலை வருகிற காலகட்டமாக இருக்கும். வேலை மாறுதல் பயணம் ரொம்ப நல்லாயிருக்கும். தொலைதூர பயணங்கள் அதிகரிக்கும். நிறைய பேர் கொஞ்சம் வேலை தொலைதூரமாக வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்ண நல்லாயிருக்கும். ஒரு கிரேடே அப்படியே கூடிருங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை, அரசு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு சூப்பர். இதே பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் இருக்கேன் சார் நான், நிரந்தர வேலை, சூரியன்னா நிரந்தர வேலைங்க. ஸோ ஒரு இன்கம் ரெகுலராக வர மாதிரி, ஒரு ஹையஸ்ட் போஸ்டிங் இருக்கிற மாதிரி, ரெஸ்பெக்டபுள் ஜாப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டெவலப் ஆக இருக்குது. ஆக நீங்கள் கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணால் போதும், ஜெயிச்சிடும். ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ஏழரை சனி விலகுனதே ரொம்ப நல்ல இது. உங்கள் ராசிக்கு ராகு வருவதற்குள் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுக்கிறது சிறப்பான விஷயங்கள். ஆக மொத்தம் வளர்ச்சி. இவ்வளோ நேரம் பேச வேண்டிய காரணம் என்னென்னா, அவ்வளோ விஷயமே வேலைக்கு தான் அதிகம். ரைட். நிறைய பேர் கடன் அடைக்க முடியுமா சார்? கடன் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த கடன் ஒரு சில பக்கம், சும்மா சார் உதவிக்கு கொடுத்தோம் திருப்பி வரலை, எப்போ சார் வரும், அவசரத்துக்கு கொடுத்து வரலை அப்படின்னு ஒரு சில கேட்டகரி. இன்னொருத்தங்க சார் ஒரு சில பக்கம் அவசரத்துக்கு வாங்கிட்டோம், கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது, அவமானப்படுத்துகிறாங்க, கடன் அடைக்க வழி பிறக்குமா, சொத்துக்களை விற்று தான் அடைக்கணுமா, இல்லை அதற்குள்ள வருமானம் வந்துருமா? இங்கே அங்கே தான் இன்கம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இன்கம் வர வாய்ப்புகள் வந்தாச்சு, அதை நீங்கள் வேகப்படுத்தணும். ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன். இதே உங்கள் ஜாதக ரீதியாகலாம் பார்க்கும் பொழுதுங்க என்ன அமைப்பு, உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி வலுப்படுத்தல பண்ணலாம். அப்போ பணவரவஸ்தம் 2, 5, 8, 11 இதில் எது வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த தொழிலோ அது சார்ந்த இறைவனோ கையில் பிடிச்சிக்கிட்டால் ஜெயிச்சிருவீங்க. இது லக்னத்துக்கு எடுக்கும்போது இன்னும் வலிமையாக இருக்கும். இந்த தசாபுக்தி நின்ற கிரகங்கள் எந்த ராசியோ அதற்கு 2, 5, 7, 11 இதெல்லாம் சூட்சுமம். இப்படிலாம் பார்க்கும்போது அதாவது என்ன சொல்கிறேன்னா அனைவரும் தனவான்கள். ஜோதிடர்கள் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் ஜோதிடர்கள் நிறைய பேர் ஒரு மிடில் கிளாஸ் லெவலில் வந்துடுவாங்க, ரொம்ப பூராக இருக்க மாட்டாங்க அந்த காலத்தில் தான். ஏன்னா ஏன் என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சூட்சமெல்லாம் இப்போ தமிழ்நாட்டு லெவலில், தமிழ்நாடு ஜோதிடர் வேர்ல்டு லெவலில் பெஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு ஏன்னா எங்களுக்கு வர கிளைண்ட்டு அதெல்லாம் தெரியும்.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க டிஸ்கஷன் இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி வர வாய்ப்புண்டு. இந்த வீடு சம்மந்தப்பட்டது இடையில கொஞ்சம் நடந்திருக்கும். சின்ன சின்ன இடையில நின்று அடுத்த ப்ராக்ரஸ் ஆகிருக்கும். அது ப்ராக்ரஸ் ரொம்ப நடந்திருக்கும். அதுக்காக சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுங்கள். தடைப்பற்ற வீட்டை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது வண்டி வாகனங்கள், ஆல்ரெடி வண்டி வச்சுதான் கூட இன்னொரு வண்டிகள் தோணக்கூடியது, இல்லை வண்டியை மாற்றலாமான்னு தோணக்கூடிய அம்சம் இருக்குது. மாணவர்கள் தான் பெஸ்ட்டுங்க. மாணவர்கள் கல்வியில் உயர்நிலை அடைவார்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி சில காலம் கேதுவின் பிடியல். இப்போ தான் உங்கள் ராசியை பார்க்குற காலகட்டத்தில் சூப்பராக இருக்குது. இதில் புதன் வேறு உச்சம் இல்லையா, கல்வி ஸ்தானாதிபதி உங்களுக்கு 9ஆம் இடத்துல. அப்போ கௌரவங்கள் அந்தஸ்துகள் அதிகரிக்கிற கால சூழ்நிலை வந்தாச்சு. குறிப்பாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மாகாள அமாவாசை வேறு வரும். அதனால் குறிப்பாக மாகாள அமாவாசை வருகிற காரணத்தினால திதிகள் கொடுக்க வேண்டியது தான் திதிகள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சூரியன் இப்போ தான் கிரகணங்கள் முடிஞ்சு வர காலகட்டத்தில் இது ஒரு நல்ல ஒரு வலுவான வாழ்க்கைக்கு சிறப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு இந்த மகரத்துக்கு நிறைய பேர் சொல்கிறது ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவும் திருமணம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் குழப்படியில் இருக்காங்க. அதை பற்றி பேசுவோம். அவங்களுடைய யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி இருக்குன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல health point of view, health சம்மந்தப்பட்டதில் improvement ஆக வாய்ப்பு வந்தாச்சு. அதாவது எவ்வளோ தொந்தரவு இருந்தாலும் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற ஒரு வழி பிறக்குது பாருங்கள். சின்ன சின்ன வைத்தியங்கள் நான் எடுத்தோடனே இங்கிலீஷ் மெடிசன் மகரத்துக்கு அனுப்ப மாட்டேன். எண்ணெய் வைத்தியங்கள், அப்புறம் வேற்று சம்மந்தப்பட்டது, அப்புறம் தான் இங்கிலீஷ் மெடிசன். அப்போ இவங்களுக்கு நடக்கிற தசா புக்தி என்ன, அது நின்ற நட்சத்திரம் என்ன, அது சார்ந்து பார்க்கும்போது என்ன வைத்தியம் செட் ஆகும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கேன்சர் இருக்குன்னு சொல்லும்போது சொன்னேன், சார் கோச்சார் ரீதியாக அப்படி காட்டுது, பட் தசாபுத்தி அப்படி காட்டல, இன்னொரு டாக்டரை பாருங்கன்னா அவர் திருப்பி ஒரே ஸ்கேன் எடுத்து கொடுத்தார். சொல்கிறார், சார் ஸ்கேன் செலவே ஜாஸ்தி சார், சரி பண்ணுங்க. பார்த்தா அங்கே ஸ்கேனில் இல்லை, ஒரு ஸ்கேனில் வருது, ஒரு ஸ்கேனில் வரல. இந்த ஒரு குழப்படி. திருப்பி இது என்ன ஆச்சுன்னா இன்னொரு டாக்டர்டையும் போய், ஏன்னா உயிர் சம்மந்தப்பட்ட பயம் இல்லையா, திருப்பி இன்னொரு டைம் அங்கேயும் இல்லைன்ட்டாங்க. அப்போ ஃபைனலைசம் சொன்னார், சார் ஹீமோதெரப்பி அந்த தெரப்பி பலது பயந்தோம், ஜஸ்ட்டு கொழுப்பு கட்டிய ஒரு இதாக இருக்குது, 2-3 இடம் பார்க்கும்போது அது இல்லை, சின்னதாக ஒரு 20,000 செலவானா போகுது சார், லைஃப்பில் சேஃப் இல்லையா அப்படின்னார். இப்போ உயிர் அந்த இதை பார்த்தா தான் சொன்னேன், அந்த மாதிரி பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. அவர் சொன்னார், சார் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பரிகாரங்கள் கொடுத்து பண்ணது. இப்போ பொருளாதார ரீதியாக உயர்வுகளுக்கு உங்களுக்கு இப்போ டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஒரு சித்தர்கள், ஏதோ ஒரு சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொடுக்குதுங்க. குறிப்பாக அவங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் 2, 8 ராகு மற்றும் கேதுகள் இருக்கும்போது சர்ப்ப கிரகங்கள், இப்போ குடும்பங்கள் நிறைய பேர் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஒன்றா இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வேறு பக்கம் பிரியலாம். அப்போ ரெண்டுமே நடக்குது. இப்போ ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கோம் சார், ரொம்ப வருஷமாக ஒன்று சேர போகிறீங்க சார், ஒன்றா தான் சார் இருக்கும் பாருங்கள், தொழில் ரீதியாக மாற்றம் ஏற்படும். இப்போ இந்த ராசிக்கு திருமணம் அமைப்பு இருக்கேன், திருமணம் அமைப்பு சூப்பராக இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று தேவை, ராகு கேது பரிகாரம் தேவை. இது சொன்னவொடனே டவுட் வந்து, எப்படி உங்களுக்கு லக்ன ரீதியாக ராகு கேது இல்லையே? சரி, ஜென்ம சனி வரும்போது ஏன் சனீஸ்வரர் கோயில் போனீங்க? உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கா?
அப்போ ஜென்ம குரு அஷ்டமத்து குரு வரும்போது குரு பகவானை பிடிக்கிறீங்க, போய் வழிபடுறீங்க. அப்போ கொஞ்சம் ஜாதகத்தில் எட்டில் குரு இருக்கா? அதாவது கோச்சாரத்து சந்திரனுக்கு 2லேயோ 1லேயோ ராகு கேதுகள் வரும்போது ராகு கேது எஃபெக்ட் இருக்கும். அப்போ நிறைய ஜோதிடர்கள் கொடுக்குறாங்க மக்களுக்கு. அது இன்னும் இப்போ தான் டெவலப்மெண்ட் புரிதல் வந்துட்டு இருக்கு இல்லையா? இனி அந்நிய கிரகங்கள். அப்போ ராகு கேது பரிகாரங்கள் பண்ணிக்கங்க சேஃப்டிக்காக. இப்போ திருமண யோகம் உண்டு. ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வரும். ஆல்ரெடி பார்த்தோம் சார், இதே திருப்பி திருப்பி வருது சார் அப்படிங்கிற மாதிரி வருகின்ற வரன் வரக்கூடிய அம்சம் உண்டு. சூப்பராக இருக்கும். இந்த மகரத்துக்கு எப்பவுமே ஃபோன் மட்டும் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டான். ஃபோன் பார்த்தீங்கன்னா எப்படின்னா வாட்ஸ்அப் ஒரு நம்பராக இருக்கும், ஃபோன் பேசுறது ஒரு நம்பராக இருக்கும். இந்த ஃபோனில் இன்ஸ்டாகிராம் வச்சுருப்பார், அந்த ஃபோனில் வேறு ஒன்று வச்சுருப்பார். ஒரு சில நேரத்தில் இந்த ஃபோனில் கால் பண்ணிடுவார், அப்போ அந்த ஃபோன் இருக்கு. இவர் எந்த ஃபோனில் பிடிக்கணும்னு பிடிக்க முடியாது, 5-6 நம்பர் வச்சுருப்பார். எப்பவுமே இந்த மகரம் மட்டும் டாக்குமெண்ட்டு கம்யூனிகேஷன் ஏதோ ஒன்றை ஸ்டிக் பண்ணால் ஜெயிச்சிடும். ஆனால் ஏன்னா இது விளம்பரங்கள் பப்ளிசிட்டி ஆகும் பொழுது இது தேவைப்படும். தொழிலை பற்றி பேசுவோம். ராசிக்கு தொழில் அம்சம் எப்படி இருக்கு? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இப்பொழுது 8ஆம் இடத்தில் கேதுவின் கூட இருக்கார். தொழில் சம்மந்தப்பட்டது வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது ஓகே. அதை தாண்டி மற்ற உள்ளூர் சம்மந்தப்பட்ட தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் குறைவு. இப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலில் பண்ண வேண்டாம், கொஞ்சம் காலகட்டம் வெயிட் பண்ணுங்கள். புதாதித்ய யோகம் ஒன்று தான் உங்கள் தொழிலை கொஞ்சம் தர்மகர்மதி யோகம் மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் இந்த நேரத்தில் பெரிய முயற்சிகள் பெரும் சம்மந்தப்பட்டது வேண்டாம். தொழில் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இருந்தால் தீர்க்கக்கூடியது. இப்போ இந்த மகராசி கேட்டாலே சொல்லுவாங்க, சார் கிளைண்ட்டெல்லாம் விட்டு போயிட்டாங்க, ஒரு சில கிளைண்ட்டெல்லாம் சரியாக வரல, கொடுக்கல் வாங்கல்கள், இது ஜாபு வேறு பிஸ்னஸ் வேறு, கொடுக்கல் வாங்கல்கள் எப்படி இருக்குது? ரைட். பொதுவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். விநாயகர் கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிக்கங்க. விநாயகருக்கு மாலை அணிவித்து, அதாவது அருகம்புல் மாலை, அருகம்புல் மாலை மட்டும் அணிஞ்சு ஒரு முறை வழிபாடு செஞ்சுட்டா ஜெயிச்சிருவீங்க. அருகம்புல் பிடிக்கணும், உங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்களாக கூட கோத்துங்க. ஒரு முறை இப்போ இருக்கிற அருகம்புல் மாலை போட்டால் பல தடைகள் 1 இயருக்கு பிரச்சனை இல்லை. அப்போ இந்த சூழ்நிலைகள் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத மாற்றுக்கிறதில்ல. குழந்தைகளால் பெருமிதம் அடையக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. குழந்தைகளால் ஆரோக்கியம், இது சம்மந்தப்பட்டது ட்ரீட்மெண்ட் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். மகரத்துக்கு ஒரு மகத்தான வாழ்க்கை வந்தாச்சு. ஆக இறைவன் வழிபாடு அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.